தமிழ்நாடு பல்வேறு தன்மைகள், திறமைகள், முன்னேற்றத்தின் நிலம். சமூகங்கள், பாலினங்கள் மற்றும் பகுதிகள் தங்களது விருப்பம், திறன், வாய்ப்புகளின் மூலம் இயற்கையாக முன்னேறுகின்றன. ஆனால் அரசு சமத்துவத்தை கட்டாயப்படுத்தும் கொள்கைகள் கொண்டு வந்தால் என்ன ஆகும்? இது உண்மையில் உதவுமா அல்லது இயற்கையாக நடக்கும் வளர்ச்சியை தாமதப்படுத்துமா? அரசாங்கக் கொள்கைகள், குறிப்பாக இடஒதுக்கீடு, வரலாற்றுச் சமத்துவக் குறைவுகளை சரிசெய்வதற்காக உருவாக்கப்பட்டன. ஆனால் பிரச்சனைகளைத் தீர்ப்பதற்கு பதிலாக அவை இயல்பான வளர்ச்சி செயல்முறையை தடை செய்தன. தகுதிக்கும் திறமைக்கும் பதிலாக ஒதுக்கீடுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதன் மூலம் இந்த கொள்கைகள் இயல்பாக நடந்திருக்க வேண்டிய வளர்ச்சியை மந்தமாக்கின. எடுத்துக்காட்டாக, தமிழகத்தின் சமூகங்கள் வாய்ப்புகள் வழங்கப்பட்ட போது தங்கள் திறன்களை நிரூபித்துள்ளன. கல்வி மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் பரவியதைத் தொடர்ந்து பல பிரிவினரும் முன்னால் இருந்த தடைகளைத் தாண்டி முன்னேறிக் கொண்டிருந்தன. ஆனால் இட ஒதுக்கீடு இயல்பான போட்டியையும் தளர்த்தி கட்டாயமான முடிவுகளை உருவாக்கின. இதனால் தரநிலைகள் குறைந்து மேலும் உயர்வதற்கான திறன் கொண்டவர்களைத் தடுத்தன. அரசாங்கக் கொள்கைகள், குறிப்பாக இடஒதுக்கீடு, வரலாற்றுச் சமத்துவக் குறைவுகளை சரிசெய்வதற்காக உருவாக்கப்பட்டன. ஆனால் பிரச்சனைகளைத் தீர்ப்பதற்கு பதிலாக அவை இயல்பான வளர்ச்சி செயல்முறையை தடை செய்தன. தகுதிக்கும் திறமைக்கும் பதிலாக ஒதுக்கீடுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதன் மூலம் இந்த கொள்கைகள் இயல்பாக நடந்திருக்க வேண்டிய வளர்ச்சியை மந்தமாக்கின. எடுத்துக்காட்டாக, தமிழகத்தின் சமூகங்கள் வாய்ப்புகள் வழங்கப்பட்ட போது தங்கள் திறன்களை நிரூபித்துள்ளன. கல்வி மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் பரவியதைத் தொடர்ந்து பல பிரிவினரும் முன்னால் இருந்த தடைகளைத் தாண்டி முன்னேறிக் கொண்டிருந்தன. ஆனால் இட ஒதுக்கீடு இயல்பான போட்டியையும் தளர்த்தி கட்டாயமான முடிவுகளை உருவாக்கின. இதனால் தரநிலைகள் குறைந்து மேலும் உயர்வதற்கான திறன் கொண்டவர்களைத் தடுத்தன. நியாயத்தின் இலக்கு ஒவ்வொரு குழுவிற்கும் சமமான முடிவுகளை வழங்குவதாக இருக்கக்கூடாது, அது சமமான வாய்ப்புகளைப் பற்றியதாக இருக்க வேண்டும். கிராமப்புறங்களில் பள்ளிகளை மேம்படுத்தி, திறன் பயிற்சிகளை வழங்கி, வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது மக்களை அவர்களின் முயற்சியால் வெற்றி பெற வலுவூட்டும். மக்களை சுதந்திரமாக போட்டியிட அனுமதித்தால் அவர்களின் வெற்றி அவர்களின் திறன்களையும் முயற்சியையும் பிரதிபலிக்கும், செயற்கையாக உருவாக்கப்பட்ட கொள்கைகளை அல்ல. தமிழ்நாடு இதுவரை நிரூபித்துள்ளதைப் போல் மக்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் முன்னேற்றம் இயற்கையாகவே நிகழ்கிறது. இடஒதுக்கீடு நல்ல நோக்கங்களுடன் இருந்தாலும் முடிவுகளை கட்டாயப்படுத்துவதன் மூலம் போட்டியினை ஊக்குவிப்பதற்கு பதிலாக இந்த செயல்முறையை தாமதப்படுத்தின.
எதிர்காலம் என்பது தனிநபர்களை சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்குவதே, சமுதாயத்தை கட்டாய சமத்துவத்தில் பிரிப்பதல்ல. கடுமையான உழைப்பு, திறமை மற்றும் தேர்வு சுதந்திரம் மூலம் இயற்கையான முன்னேற்றம் அனைவருக்கும் ஒரு நீதி மற்றும் வலுவான தமிழ்நாட்டை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே காமெண்ட் செய்யுங்கள்.